காண வந்திருக்கிற எங்க மாமனாரு எங்க மாமனாரும் என்ற மச்சனும் இங்கதான் போர் ஓட்டிட்டு இருக்காங்க ஜே கே பி போர்வெல்சு கேள்விப்பட்ட என்னை பார்க்கறதுக்காக வந்த என் அருமை மாமனார் அவர்களுக்கும் என் மைத்துனன் கவின் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி அந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி ஆஹா இதாக இப்படிதான் வரவேற்க இதாக உறவுங்கிறது பணம் பழம் பேசிவிட்டு உறவை வரவேற்கிறான் பாருங்க

அப்பா எல்லாமையா பேப்பாங்க அப்பா இவர் வருவாங்க யாராவது புள்ள மட்டும் தெரியுது அப்பா மட்டும் தெரிய மாட்டேங்கிறாரு நீ இவ்வளவு உறவுக்கு பேச என்ன பண்ணணும் இந்த ஜென்மத்துல இருந்த அப்பாவே தான் அடுத்த ஜென்மத்திலயும் சொல்ல மனசு வருதுல பாரு அடுத்த ஜென்மத்தில இதே புருஷன் தான் சொன்னியானி இதே உன் மனசு ஆனா உண்மையில நடுவர்களே ஏன் தெரியுமா அவங்க ரெண்டு பேரும் என் பிள்ளைய பெக்கணும்னு நினைச்சேன் பாசம் பாசம் அப்படி எல்லாம் நினைக்காதீங்க வயித்துல கரு உருவான உடனே மூணு மாசத்திலே க்ளோஸ் பண்ணிடுவேன் பாதி பப்பாளி பழத்தோட நீ தாய் இல்ல பேய்

Ha <laughs> பகளுக்கும் இனி என்ன வேலை இதயத்தில் விழுந்தது மாலை உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம் உலகம் நமக்கு இனி ஆட்பதே இல்லை பீா ஒரு நாளை பதிலை முடி

அந்த பெர் தாய் வார தூக்கி அழைச்சு அப்படின்னு இதயத்தோட இதை வச்சாதான் அந்த புள்ள அழுகாம இருக்கும் அழகாம இருக்கும் வளரும் வாழும் சந்தோஷமா இருக்கும் சொத்து என்ன நடவர்களை பண்ண முடியும் என்ன இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுப்பதுதான் எங்களுடைய சொந்த பந்தங்கிற உறவு நடுவர் அவர்களே அப்படி வரும்போது வாழ்க்கை எப்படி இருக்கு தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய நடுவர் சொந்த வீட்டுக்குள்ள பொழுது எவ்வளவு சந்தோஷங்கள் கிடைக்குது உண்மையிலே பாருங்க

உண்மையில நடுவர் பணத்துக்கிட்ட இவரே போய் பேசுறா நீ பணத்துக்காக பேசிக்கிட்டு இருக்க இல்ல சார் நாங்கள மஞ்சண்ணனுக்காக பேச வந்திருக்கோம் மஞ்சண்ணனுக்காக பேச வந்தா காசு வேணாம்ல காசு எங்களுக்கு முக்கியம் நடுவர் கிட்ட தான் காசு வரும் அப்ப தெரியும் உங்களுக்கு இன்னைக்கு ஆனா உண்மையில இவ்வளவு பேச்சு பேசுறீங்கலங்க இப்போ வந்து நீங்க ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க உங்க மாமனார் வீட்டுக்கு மாமனார் வீட்டுக்குள்ள உங்க சொந்த வீட்டு போறீங்க கல்யாணத்துக்கு போறீங்க அந்த கல்யாணத்துக்கு போன உடனே வீட்ல உங்க வைஃப் வரல நீங்க மட்டும் போறீங்க அந்த சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு போறப்ப முதல்ல வாங்க மாப்ள

உறவுகள் சொந்தமா இருந்தா தான வாழ்க்கையில மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கும் கண்டிப்பா உண்மையில பாருங்க ஒரு வாழ்க்கை என்பது எப்படி தருமா இருக்கணும் எப்படி இருக்கணும் நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காதுங்க அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுப்பது சொந்த பந்தங்கற உறவு நடுவர் அவர்களே அப்படிப்பட்ட உறவு வரும் பொழுது எப்படி இருக்கும் வாழ்க்கை எப்படி இருக்கும் பால் வண்ண பருவம் கண்டு மாதிரி

நிறைய பாடக்கூடிய ஆளு உங்களுக்கு நேரம் கொடுக்க முடியல பாத்தீங்களா ஏன் தேர்தல் நேரம்

எந்திரிச்சு என் முகத்துல தான் முழிக்கணும்னு ஆசைப்படுவாருங்க அதால விதி பலன் காலையில 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க அப்படிம்பாரு போதையில் பாரு போதையில உலறி இருப்பான் என்ன தான் நடுறவங்களே ஒண்ணே தான் அட எங்க மாமியார் சொல்வாங்க பண்ணி குட்டிய தங்க குடிக்குறா பாரு அப்படிம்பாங்க அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல அட பட் அத பத்தி நான் கேர் பண்றது இல்ல நீ கேரே பின்றது இல்ல எங்க உன் தூக்கி முன்னாடி போடு பாப்போம் ஏன் நடுறவங்களே இதுக்கு என்ன குறச்சல் அங்க என்ன இருக்கு குறச்சலுக்கு உன் கூந்தல பாத்தியா உங்களுக்கு வெள்ளை அடிக்குற கட்ட புரசு மாதிரியா இருக்கியா

நான் கேட்கிறேன் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அகலமா எல்லாத்தையும் அவள் அகலமாய் என்னதான் இப்படி கணவனுக்கு மனைவிக்கும் சண்டையா இருந்தாலும் கூட அப்படி சொந்த வந்து அந்த அப்பா அம்மாவும் சண்டையை சரி பண்ணும் இதுதான் சொந்த பந்தத்துக்குள்ள பட்டிற்சி நடுவர் கல்லை மறந்து விட்டால் கே லடா கண்ணாடி போதும் இந்த கூட வளர்ந்த கல்லை மறந்து விட்டாள் கே லடாக்கண்ணாடி வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா வாழ்ந்த கலை மறந்து விட்டால் கீழடா கண்ணா வழிவடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா நீ உக்காரடா கண்ணா அப்படி மன வாழ்க்கை என்பது சொத்து பத்தத்தை விட சொந்த

சொந்தம் எப்படி இருக்கு ஒரு காலத்துல வலிச்சா புள்ள இப்ப கிழிச்சா புள்ள ஒரு காலத்துல பிறந்த ஊரம் புள்ள இப்ப பிறக்கிற ஊரம் கீரி புள்ள தான் எனக்கு பால்காவில் சிக்கல்ல இருக்கு பணம் சொத்து பணம் ஒரே பணம் தான் அந்த பணம் இந்த உலகத்தில் எத்தனை பேர்ல சுத்துது தெரியுமா பணத்தை கொண்டே கோயில் போட்டோம்னா அதுக்கு பேர் காணிக்க அதே பணத்தை ஒரு தொழிலில் போட்டோம்னா அதுக்கு பேர் முதல் அதே பணத்துக்கு கொஞ்சம் பணம் ரிட்டர்ன் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் லாபம் அதே பணம் வராமல் போச்சுன்னா அதுக்கு பேர் நட்டம் அதே பணத்தை ஒருத்தர் கொடுத்தோம்னா அதுக்கு பேர் அசல் அதே பணத்தை அவங்க கொஞ்சம் திரும்பி கொடுத்தானா அதுக்கு பேர் வட்டி அதே பணத்தை அவங்க விட்டானா அதுக்கு பேர் வராக்கடன் அதே பணத்தை ஒரு நாள் வேலை பார்க்குற கொடுத்தோம்னா அதுக்கு பேர் கூலி அதே பணத்தை ஒரு மாதம் சென்று கொடுத்தோம்னா அதுக்கு பேர் சம்பளம் அதே பணத்தை அவர் ரிட்டையர் ஆனோம்னு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் பென்ஷன் அதே பணத்தை ஒரு கல்யாணத்துக்கு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் மொய் அதே பணத்தை பொண்ணு வீட்டுக்காரன் மாப்பிள வீட்டுக்காரன் கொடுத்தாங்க அதுக்கு பேர் வரதட்சணை அதே பணத்தை வக்கீலிட்ட கொடுத்து டைவர்ஸ் வாங்கினா அதுக்கு பேர் பீஸு அதே பணத்தை டைவர்ஸ் ஆன ஒன்று கொடுத்தோம்னா அதுக்கு பேர் ஜீவனாம்சம் ஒரே பணம் தான் இந்த உலகத்தில் இத்தனை பேர்ல சுத்து உலக பணக்கார நாடுகளை அறிவிக்கிறான் உலக பணக்கார வரிசை அறிவிக்கிறான் எங்கேயாவது உலக பாசக்கார நாடுன்னு சொல்லிருக்கானா உலக பாசக்கார வரிசையை அறிவிச்சிருக்கானா இன்னைக்கு நம்ம கம்பராமாயணம் படிக்கிறோமே அந்த கம்பராமாயணத்தை கம்பர் எழுதுவதற்கு சடையப்ப வள்ளல் என்று ஒரு மனிதன் பணம் கொடுக்கல சொன்னா இன்னைக்கு கம்பராமாயணம் கிடையாது பணம் தான் சார் வாழ்க்கை வருமானம் வருமானம் என்ற வார்த்தைக்குள்ளுதான் மானம் என்ற சொல்லும் அடங்கி இருக்கிறது வருமானம் இருந்தா தான் ஒருத்தர் மானத்தோடு வாழவே முடியும் பணம் இருந்தா எவ்வளோ வந்து ஒட்டிக்கிடுவான் இதே பணம் இல்லாம வேலையா இருந்தாலும் வச்சுக்கோங்க சொந்தக்காரனை கூட சுற்றி விட்டுருவாங்க இதே பணம் நிறைய வச்சுருந்தான்னா தூரத்தை சொந்த கூட எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா எங்கள் சித்தப்பா எங்கள் மாமா எங்கள் மச்சாமை இதே பணம் இல்லாமல் இருந்தான்னா சொந்த அண்ணன் கூட சுற்றி விட்டுருவாங்க இப்போ யார் தெரியுமா எங்கள் அப்பா இருக்காரல அவர் பொண்டாடிக்கு மூத்தமையு சொல்லி விட்டு போயிடுவாங்க பணம் தான் ஒரு மனிதனை தீர்மானிக்கிற காரணத்தினால மனிதனுக்கு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவை சொத்துப்பத்து சொத்து பத்து என்று நான் தீர்ப்பளித்தால் விடரா உட்காரா உட்காரா இது ரெண்டு விட்டு சாத்தனா தாங்கிறது இது உயரத்துக்கு எட்டிக்கிட்டு அரங்கி எதுவும் ஒன்று பண்ணும் ஆனால் அது உயரத்துக்கு வைத்திலேயே குத்தும் அவ்வளோதான் அவ்வளோ உயர் கண்டிஷன் இப்போ சொந்த வந்த என்னன்னு பார்க்கணும் இப்போ பட்டிமன்றம் முடியும் நான் அப்படியே காலம் நாலு மணிக்கு வீட்டுக்கு போவேன் போனோடனே என் காலிம்பில் அடிப்பேன் என் மனைவி கதவு திறப்பா வாங்க மகாராஜா பட்டிமன்றம் சென்றீர்கள் எப்படி இருந்தது அப்படியாக்கப்பா பாப்பா தானே பைத்திய ஊரிசித்துறா ஊரிசித்து போடா அப்படிம்பா இதே முகம் கொஞ்சம் வாட்ட மாறிஞ்சினேன் ஏன் ஒரு மாதிரியாக இருக்கேன் கேப்பா என்னென்னு தெரியலம்மா என்னால் சரியாக பேச முடியலமா அப்படின்னா சூடாக பால் ஆற்றி கொடுத்து போய் படியாம்பா வாழ்க்கையில் நான் தோற்று தோற்றுப்புகின்ற பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்கிற உறவு சொல்ல முடியாது இப்போ மகள்களை பெற்ற அப்பாக்களுக்குத்தான் மூன்று தாய் இருக்கிறாள் என்பது யாரும் மறுக்க முடியாது வீட்டில் போய் அம்மா தலைவலினா எங்கள் அம்மா ஒரு மாத்திரை கொடுத்து போட்டு வர்றாம்பாங்க அம்மா தலைவலினா என் மனைவி ஒரு தைலத்தை கொடுத்து தேய்ச்சிட்டு படுங்கும்பாங்க அம்மா தலைவலினா எங்கள் அம்மா மாத்திரை தடவை வேணாம் என் மனைவி தைலம் தடவை வேணாம் என் மகள் உடைய அந்த பிஞ்சு விரலாலை இங்கேயாப்பா அப்பா கையை வச்சா சரியா போவோம் எத்தனை கோடி பணத்துக்கு ஈடாகாது என் மகளுடைய அந்த பிஞ்சு விரல்கள் என் மீது படுவது இல்லைன்னு சொல்ல முடியுமா இப்போ நாங்கள் மனைவியை கேள்வி பண்றோம் கிண்டல் பண்றோம் யாருக்கு தெரியுமா மனைவியோட அருமையை கேட்டு பார்க்கணும் கடைசி காலத்தில் மனைவியை இழந்துவிட்டு ஒருவேளை சோற்றுக்காக ஒவ்வொரு மகன் வீடாக அழைகிறானே அவனிடம் அந்த தகப்பனிடம் கேட்டு பாருங்கள் மனைவி என்ற சொந்தத்தினுடைய அருமை புரியும் பிள்ளையினுடைய அருமையை யார்கிட்ட திரும்ப கேட்டு பார்க்கணும் நம்ம சொல்கிறோம் பிள்ளையாது வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்குது இல்லையே கிளச்சி கிளச்சி போட்டுருதேன்னு சொல்கிறோம் ஆண்டுகளாக பதினைந்து ஆண்டுகளாக வைத்த பொருள் வைத்த இடத்திலே இருக்கிறதே கிளைத்து போட பிள்ளை இல்லையே என்று இயங்குகிற பெற்றோரிடம் கேட்டு பாருங்கள் அந்த பிள்ளையினுடைய சொந்தம் என்னவென்பது தெரியும் யார்கிட்ட தெரியுமா கேட்கணும் இந்த சொந்தம் என்னங்கிறது எப்படிப்பட்ட தெரியுமா ஒரு வீட்டில் வயசான தாத்தா இருப்பார் இருப்பாங்க தாத்தா அந்த பேரை ஸ்கூலுக்கு போயிட்டு வருவான் வேணா விட்டு இறங்குவான் தாத்தா போவான் டேய் அந்த பேக்கை தாடா தாத்தா மாட்டிக்கிறேன் வேணாம் தாத்தா உனக்கு வயசாயிடுச்சு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு அவன் மாட்டிக்குவான் டேய் லஞ்சு பிரக்காத குரு நான் கொண்டு வரேன் வேணாம் தாத்தா உனக்கு வயசாயிடுச்சு நான் வச்சுக்கிறேன் தாத்தா அப்படிம்மா அது இவ்வளோன்னு சொல்லிவிட்டு சொல்லுவான் தாத்தா என்னைய தூக்கு தாத்தா அப்படிம்மா இதுதான் தாத்தாவுக்கும் பேரனுக்குமான உறவு அது எங்கே இருக்குது தாத்தா ஊர்லேயே பெரிய மனுஷனாக இருப்பார் ஒயிட் அண்ட் ஒயிட் நீட்டாக ட்ரெஸ் போட்டிருப்பார் யா யாருமே அவர் பேரை சொல்லி கூப்பிட மாட்டாங்க ஆனால் தா பேரை என்ன பண்ணுவான் அப்படியே ரெண்டரை வயசு போய் உடையாருவான் அப்படியே அந்த ஏய் பெரியசாமி அப்படின்னு கூப்பிடுவான் தாத்தா பேரை இவர் சந்தோஷப்படுவார் இதுதான் தாத்தாவுக்கும் பேரனுக்கான உறவு அவர் யார் வீட்லேயும் எச்சிச்சோடு சாப்பிட மாட்டார் அவங்க வீட்டில் அவருக்குன்னே ஒரு தனி பிளேட் இருக்கும் அதில் தான் அவர் சாப்பாடு சாப்பிடுவார் சாப்பிட தாத்தா என்ன ஒண்ணுமா ரெண்டரை வயசு போய் தாத்தா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார் அப்படியே ஒடியாருமா அப்படியே ஒன்று கட்டிமா தெரிஞ்சு விழுவான் அவர் எங்க பேராண்டி எங்க கொலைசாமி அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார் இதானே என் உறவு ஆனா மாமன் ஒரு உறவு இருக்கு பாருங்க அந்த உறவை எதுவும் மிஞ்ச முடியாது இப்ப பிள்ளைக்கு காது குத்துணும்னா அந்த கரண்ட் இப்போ தயா வருது பிள்ளைக்கு காது குத்தனம்னா அந்த பெத்த தாய் என்ன பண்ணுவா என் தம்பி இருக்கவனாக இருந்தாலும் சரி இல்லாதவனாக இருந்தாலும் சரி பரதே பரதேசியாக இருந்தால் கூட அவன் மடியில் உட்கார வச்சு தான் அந்த பிள்ளைக்கு காது குத்துவான் இதுதான் தாய் மாமன் உறவு ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் ஒரு அம்மாவுக்கு கூட பிறந்த தம்பி இறந்து போயிட்டான் இருபத்தி ரெண்டு வயசில் இறந்து போயிட்டான் அந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா தான் பிள்ளைக்கு காது குத்தணுமேன்னு சொல்லி ஏழு லட்ச ரூபாய்க்கு மெழுகில் தன் மகன் தம்பி மாதிரியே சிலை செஞ்சு உட்கார வச்சு அவன் மடியில் வச்சு காது குத்துனான் தாய் தாய்மாமன் உறவு இன்னைக்கு அதே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு உண்மையிலே பணம் என்பது வரும் போகும் சொத்து என்பது தேவைதான் வாழ்வதற்கு சொத்துக்கள் தேவைதான் ஆனால் இதையும் தாண்டி ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு சொத்து பொத்துக்களை விட சொந்த வந்துமே என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் மட்டும் மண்ணை தொட்டு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்து கொள்ளுங்கள் சொந்தங்களை ஒருபோதும் பிரித்து கொள்ளாதீர்கள் நன்றி வணக்கம்